ஓம் சாய்ராம் சாய்ராம். நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் இந்த வாரம் வியாழக்கிழமை நடக்கும்போது அப்பாவுக்கு நாம் பஜன்ஸ் பண்ணும்போது அப்பாவோட அந்த ஆட்சிக்கு மிகப்பெரிய சக்தி இருக்குது. நீங்கள் பார்த்தாவே தெரியும். அந்த பஜன்ஸ் பண்ணும்போது அங்கே இருந்த ரோஜாப்பூ அவ்வளோ அழகாக கீழே விழும். அந்த அம்புக்குறி போட்டு இருக்கும் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பாட்டு முடிவில் அதை பாருங்களேன், எவ்வளோ அழகாக அந்த பூ ஆசீர்வாதம் பண்ணி விழுற மாதிரி இருக்கும்.
Ram Jaya Jaya Ram, Sriram Jaya Ram Jaya Jaya Ram, Sriram Jaya Ram Jaya Jaya Ram. Raman பிறந்தது அரண்மனையில்,
ராமன் பிறந்தது அரண்மனையில்,
நன்றாய் பார்த்தனர் மக்களெல்லாம்,
நன்றாய் பார்த்தனர் மக்களெல்லாம்.
கண்ணன் பிறந்தது கடும் சிறையில்,
கண்ணன் பிறந்தது கடும் சிறையில்,
கண்டனர் தாயும் தந்தையுமே,
கண்டனர் தாயும்
தந்தையுமே. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ராமன் பெற்ற குணங்களெல்லாம்,
ராமன் பெற்ற குணங்களெல்லாம்,
நாமும் பெற்று மகிழ்ந்திடுவோம்,
நாமும் பெற்று மகிழ்ந்திடுவோம்.
கண்ணன் கீதை கூறியதை,
கண்ணன் கீதை கூறியது,
கருத்தில் கொண்டு உயர்ந்திடுவோம்,
கருத்தில் கொண்டு உயர்ந்திடுவோம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்,
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஓம் சாய்.
ஓம் சாய்.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பூ எவ்வளோ அழகாக விழுன்றதை பொறுமையாக பாருங்கள். சாய்ராம். ஓம் சாய்ராம்.
அபயகரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா? அபயகரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா? அபயகரம் கிடைக்குமா?
விழி.